அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம் அவங்களுடைய தேர்தல் பணிகளை ஆரம்பிச்சிட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா ஆரம்பிச்சிட்டாங்க. மக்களுக்கு வந்து இந்த தேர்தலுக்கு என்ன மாதிரியான வாக்குறுதிகளெல்லாம் கொடுக்கணும் அப்படின்றதுக்கான ஒரு குழுவே அமைச்சிருக்காங்க. அந்த குழுவில் யார் முக்கியமான ஆள், யார் இடம் பெற்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் மற்றும் கடன் கரண்ட் எம்பி கனிமொழி அவர்கள் வந்து இருக்காங்க. கனிமொழி அவர்கள் வந்து நேற்று வேலூர் மா தொகுதிக்கான அந்த வாக்கு அந்த மக்களுக்கு வந்து என்னென்ன வாக்குறுதிகள் கொடுக்கணுன்றதை தயார் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு விஷயத்தை வந்து சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா மக்களுடைய குறைகளை கேட்டுட்டு அதை நாங்கள் நோட் பண்ணிவிட்டு சிஎம் நாங்கள்லாம் சேர்ந்து கலந்து ஆலோசனை பண்ணிட்டு தான் அதை வாக்குறுதியாகவே நாங்கள் கொண்டு வருவோம். அதனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்குறுதிகள் மக்களுடைய வாக்குறுதிகளாக தான் இருக்கும், மக்களுக்கான வாக்குறுதிகளாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை சொன்னாங்க. இப்போ பிரச்சனை என்னென்னா இங்கே தான் சிக்கலே வருது. என்ன சிக்கல்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தின் கழகத்தை சேர்ந்தவர்கள் கடந்த சட்டமன்ற தேர்தலில் சரி நிறையா வாக்குறுதிகளை வந்து கொடுத்திருந்தாங்க. அந்த வாக்குறுதிகள்லாம் நிறைவேற்றினாங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஸோ மக்கள் வந்து இதை எப்படி வாக்குறுதிகளை எப்படி பார்ப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டமன்றத்துக்கு இப்படி, நாடாளுமன்றத்துக்கு இப்படி அப்படின்னு தனித்தனியாக பிரித்து பார்க்க மாட்டாங்க. நீங்கள் சொன்னீங்க அதை செய்வீங்களா அப்படின்ற மாதிரி தான் பார்ப்பாங்க. ஸோ இப்போ வந்து அதிமுக தரப்புலையும் சரி, நாம் தமிழர் தரப்புலையும் சரி, பாஜக தரப்புலையும் சரி, இவங்க எல்லாருமே ஒரே விஷயத்த சொல்கிறாங்க. திமுக கலர் கலராக வந்து வாக்குறுதிகள் கொடுக்கும், ஆனால் அது நிறைவேற்றுமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஸோ இதில் வந்து நீங்கள் எப்படி நீங்கள் எந்த தைரியத்தில் மக்கள் முன்னாடி போயிட்டு இது மக்களுக்கான மக்களுடைய வாக்குறுதி, மக்களுக்கான வாக்குறுதி, மக்களுக்கு தான் இந்த அரசாங்கம் செயல்படுது, நீங்கள் எப்படி எந்த தைரியத்தில் சொல்கிறீங்க? ஏன்னா கடந்த வாக்குறுதியில் என்ன, கடந்த எலெக்ஷன்லேருந்து நீங்கள் என்ன வாக்குறுதி கொடுத்தீங்கன்னா, நாங்கள் வந்த ஆட்சிக்கு வந்த உடனே முதல் கையெழுத்து டாஸ்மாக்கை இது பண்ணிடுவோம், நீட்டை ரத்து பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னீங்க. இன்ன வரைக்கும் நீங்கள் எதுவுமே பண்ணல. ஸோ அதனால் உங்கள் மீதான நம்பிக்கை எங்களுக்கு இல்லை, நம்பிக்கை இல்லை அப்படின்ற மாதிரி தான் மக்கள் மக்களுக்குள்ள பரவலாக பேசிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. ஸோ இந்த காணொலியில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா அதை மறக்காமல் கமெண்ட்டில் கேளுங்க. நன்றி.